அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வந்து எப்போவுமே வந்து சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும், இடம் வாங்கி கட்டணும் அப்படின்னு வந்து எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற திருப்புகழ்லேருந்து இந்த பதிகத்தை 724வது பதிகம் இது சிறுவாபுரி பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ இந்த பதிகத்தை நீங்கள் தினமும் சொல்லிட்டு வந்தீங்க முருகன் முன்னாடி அப்படின்னாலே உங்களுக்கு சொந்த வீடு வாங்குகிற யோகமோ கட்டுற யோகமோ நிச்சயமாக அமையும். அந்த பாடலை நான் உங்களுக்கு இப்போது அர்த்தத்தோடு உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சொந்த வீடு கட்டணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க arunagirinadhar அருளி செய்த சிறுவாபுரி திருப்புகழ் பதிகத்தை தினமும் பாடி வந்தாலே நமக்கு அந்த சொந்த வீடு அமைப்பு யோகம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மள பலருடைய கனவாக தான் இருக்குது இந்த சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம். அதற்காக பல கஷ்டங்களை, கஷ்டமான வேலைகளை நம்ம பார்த்து செலவை கட்டுப்படுத்தி பணத்தை சேர்த்து மனை வாங்கி வீடு கட்ட முயற்சி செய்வாங்க. ஆனால் சில காரணங்களுக்காக அந்த பாக்கியம் நம்மளுக்கு ஏற்படாமலேயே தள்ளி போகும். சில பேருக்கு வீடு வாங்கியும் அதில் போய் உட்கார முடியாமல் போயிடும். சில பேர் வந்து அது கனவாகவே இருக்கும். அப்படி சொந்த வீடு கட்ட அல்லது வாங்கும் பாக்கியம் அமையாமல் இருக்கிறவங்க பாட வேண்டிய arunagirinadhar அருளி செய்த திருப்புகழ் பதிகத்தை நம்ம இங்கே பார்க்கலாம் வாங்க. இந்த பதிகத்தை யார் ஒருத்தர் தினமும் பாடி வராங்களோ நமக்கான சொந்த வீடு வாங்கும் யோகத்தை அந்த முருகப்பெருமான் நமக்கு அமைச்சு கொடுப்பார்.
தந்ததன தன தான தந்ததன தன தான தந்ததன தன தான தன தான. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அந்தரியொடுடனார சங்கரனும் மகிழ்வூர ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உளபேரும் மஞ்சனமும் அயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்வூர மைந்துமயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. பொங்கு கடல் உடனாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. தண்டரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே.
இந்த பாடலுடைய சொல் விளக்கத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அண்டர்பதி குடியேற அப்படின்னா தேவேந்திரன் வந்து மீண்டும் தேவலோகத்தில் குடிபுகச் செய்து அப்படின்னு அர்த்தம். மண்டாசுரர் உருமாற நெருங்கி வந்த அசுரர்களின் உருமாறி அவர்களை மடியச் செய்தது அப்படின்னு அர்த்தம். அண்டர்மன மகிழ்மீற அருளாலே அப்படின்னா தேவர்களின் மனம் மிக களிப்படையும்படி செய்தது, அருளச் செய்தது அப்படின்ற அர்த்தம். அந்தரியோடு உடனாடு சங்கரனும் மகிழ்கூற அப்படின்னா காளியுடன் நடனமாடுகின்ற சிவபெருமான் மகிழ்ச்சி அடைய அப்படின்னு அர்த்தம். ஐங்கரனும் உமையாலும் மகிழ்வாக அப்படின்னா விநாயகனும் உமாதேவியும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அப்படின்ற அர்த்தம். மண்டலமும் முனிவோரும் என் திசையும் உளபேரு அப்படின்னா பூமியில் உள்ளோரும் முனிவர்களும் 8 திசையில் இருக்கிறவங்களும். மஞ்சினமும் அயனாரும் எதிர்காண அப்படின்னா இந்திரனும் பிரம்மனும் எதிரே நின்று கண்டுகளிக்க. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற அப்படின்னா லக்ஷ்மியுடன் திருமாலும் தன்னுடைய மகிழ்ச்சியை இன்பமாக கூற அப்படின்ற அர்த்தம். மைந்து மயிலுடனாடும் ஆடி வரவேணும் அப்படின்னா வலிமையான மயிலுடன் ஆடி என் முன்னே நீ வரவேண்டும் அப்படின்ற அர்த்தம். புண்டரிக விழியாள அப்படின்னா தாமரை போன்ற கண்களை உடையவளே. அண்டர் மகள் மணவாளா தேவர்கள் வளர்த்த மகள் தேவயானையின் மணவாளனே. புந்தி நிறை அறிவாள உயர்தோளா அப்படின்னா அறிவு நிறைந்த மெய்ஞானியே, உயர்ந்த புயங்களை உடையவனே. பொங்கு கடல் உடன் நாகம் விண்டு அப்படின்னா பொங்கிய கடலுடன் கிரலஞ்ச மலையையும் பிளவுபடச் செய்து அப்படின்ற அர்த்தம். வரை இகல் சாடு அப்படின்னா 7 மலைகளின் வலிமையையும் பாய்ந்து அழித்த. பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா அப்படின்னா பொன்னொளி பரப்பி சுடர் வீசும் கூரிய வேலாயுதனே அப்படின்ற அர்த்தம். தன்தரள மணிமார்ப அப்படின்னா குளிர்ந்த முத்துமாலையை அணிந்த மார்பனே. செம்பொனெழில் செறிரூபா அப்படின்னா செம்பொன்னின் அழகு நிறைந்த உருவத்தோனே அப்படின்ற அர்த்தம். தண்டமிழின் மிகுநேய முருகேசா அப்படின்னா நல்ல தமிழில் மிகுந்த நேசம் கொண்ட முருகேச பெருமானே அப்படின்ற அர்த்தம். சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான அப்படின்னா எப்போதும் உன் அடியார்களின் சிந்தையிலே குடிக்கொண்ட தன் சிறுவை தனில்மேவு பெருமானே அப்படின்னா குளிர்ந்த சிறுவை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்ற அர்த்தம். சிறுவாபுரி பெருமாளே அப்படின்ற அர்த்தம் இது. இந்த சிறுவாபுரி கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் இந்த பதிகத்தை நீங்கள் பாடினாலும் மிகவும் சிறப்பு. அல்லது வீட்டிலேயே நீங்கள் பாடலாம். தொடர்ந்து 48 நாள் ஒரு மண்டலம் நீங்கள் வந்து இந்த திருப்புகழில் சிறுவாபுரி திருப்பதிகம் திருப்புகழில் நீங்கள் பாடி நீங்கள் வந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு வாங்கும் யோகம் நிச்சயம் அமையும் என்பதுதான் உண்மை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.